கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த வேளையில் இந்த வருடத்தின் துவக்கமே ஆரம்பத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதமே அசத்தலாக இருக்கு என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை விட கும்பராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைப்பதால் மிகப்பெரிய அளவுல இன்ப அதிர்ச்சி இருக்கு என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாறுதல்கள் நிறைவாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே 100% அல்ல 200% உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜனவரி மாதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் அமைய போகிறது என்பதை பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சனி உட்பட கிரகநிலைகள் சிறப்பான சாதகமான சூழலை உருவாக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு நிச்சயமாக வழிவகை செய்கிறது. ஏனென்றால் இந்த வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் பல கிரகநிலைகள் லாபத்தை முழுமையாக துவக்கத்தில் வலுப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது பாதசனியாக ராசியின் அதிபதியான சனி அமர்ந்திருக்கிறார். ஐந்தில் குரு இருக்கிறார். இப்படி கிரகநிலைகள் இருக்கக்கூடிய வேளையில் இந்த ஜனவரி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்கள் அற்புதமாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் பலம் பொருந்திய அமைப்பில் வலிமையுடன் சஞ்சரிக்கின்றன. ராசியின் நாதர் அதீத வலிமையுடன் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். உடல் நலம் சீராகுவதோடு மனதில் இருக்கக்கூடிய குழப்பம், சிக்கல் போன்ற அனைத்திற்கும் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலையை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறார். நாம் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று என்று பல்வேறு வகையில சங்கடம் நிறைந்த பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் மாற்றி நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். புதிய பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை விட சாதகமாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பொருளாதார ரீதியாக வலுவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சற்று கூடுதலாகவே உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகளை ராசியின் அதிபதியான சனி பகவான் இந்த வேளையில் விலக்கி விடுகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்பத்தில் அமைதியும் மனநிறைவும் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளையை மாற்றி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். அவரது நட்பு கிரகமான ராகு மற்றும் கேதுவும் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. ஜென்ம ராசியில் மிக வலுவாக ராகுவும் சப்தமத்தில் கேதுவும் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் விலகும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கவலை, குழப்பம் நீங்கி திறன்பட செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைப்பதால் பல காரிய தடைகளை உறுதியாகவே தகர்த்தெறிந்து காத்திருக்கும் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத அமோகமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சந்திரன் துவக்கத்தில் வளர்பிறை சந்திரனாக அதீத பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் சந்திரனின் அமைப்பு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் மிக வலுவாக வலம் வருகிறார். ஐந்தில் குரு இருப்பது ஐயமின்றி பல பணிகளை விரைவாக செய்து முடிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசி, லாபஸ்தானம், பாக்கியஸ்தானம் போன்ற இடங்களில் கிடைக்கக்கூடிய வேளையில் பல கிரகநிலைகளை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. குரு பகவானின் பார்வையால் பல கிரகங்களின் தோஷங்கள் விலகுவதோடு நினைத்ததை விட பல மங்களகரமான காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் நீங்கள் நினைத்ததை விட அற்புதமாக கைகூடக்கூடிய சிறந்த தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். சுயதொழில் துவங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களது எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய வகையில் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கும் தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை முழுமையாக குரு பகவான் விலக்கி விடுகிறாருங்க. குரு ஐந்தில் இருப்பது பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை கொடுப்பதோடு மட்டுமல்லாது லாபத்தை பார்ப்பதால் பல மடங்கு லாபம் உயரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் அற்புதமான வேலையாக அமையும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானின் பார்வை செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் என அனைத்து கிரகநிலைகளின் மீதும் வலுவாக லாபஸ்தானத்தில் துவக்கத்தில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகளின் மீது பதிகிறது. குரு பகவானின் பார்வை லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த கிரகநிலைகளை வலுப்படுத்துவதால் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் லாபஸ்தானத்தில் முற்பகுதியில் வலம் வரும் சுக்கிரன் அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் விரயத்தில் நுழைந்தாலும் சுப விரயங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
பல காரிய தடைகள் முற்றிலுமாக விலகும். இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போவதால் அனைத்து வகையான காரியங்களிலும் மிக பெரிய அளவில் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரும். தடைபட்ட காரியங்கள் அனைத்தையும் தடகத்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். உங்களது எண்ணங்களை புரிந்து கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் செயல்படுவதால் ரெட்டிப்பு மகிழ்ச்சி உண்டு. உஷ்ணகிரகமான சூரியனும் மிக வலுவாக லாபத்தை வலுப்படுத்துகிறார். விரயத்திற்குள் பிற்பகுதியில் நுழைவதால் உடல் நலத்தில் சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் விரயத்தில் நுழைந்தாலும் தை திருநாள் உள்ளிட்ட பல விசேஷ தருணங்களை சூரியன் உருவாக்குவதால் நீங்கள் நினைப்பதை விட உற்சாகத்துடன் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் வளமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. வித்யாகரகரான புதன் மிக வலுவாக நினைப்பதை விட லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான திருப்பங்கள் உங்களை தேடி வரும். லாபம் பல மடங்கு உயரும். சாதகமற்ற சூழலை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு உங்களுடைய தனித்த செயல்பாடுகள் பல மடங்கு லாபத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. விரயத்திற்குள் நுழைந்தாலும் எதிர்பாராத பொருளாதார உச்சம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கைகூடும். கல்யாண கனவு நினைவாகும். சொந்த வீடு வாங்குதல் அல்லது கட்டுதல் போன்ற காரியங்கள் உறுதியாகவே தடையில்லாமல் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதே வேளையில் பண வரவில் இருந்த தடைகள் விலகி பல வழியில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செவ்வாய் இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார். லாபஸ்தானத்தில் முற்பகுதியிலும் 14ஆம் தேதி முதல் 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெறுவதால் கணிசமாக உங்களது கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை விட பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் மேம்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறையில் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் திருப்தி கிடைக்கக்கூடிய வகையில் அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள தை திருநாள் உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு வளர்ச்சியையும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே ஆரம்பமே அசத்தலாக அமைய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.